ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது இந்த கேளக்கியர் சித்தரை பற்றி இன்னும் நிறைய பேர் கேட்டுகிட்டே தான்ப்பா. இன்னைக்கு கூட ஒருத்தன் ஃபோன் பண்ணா, நான் எங்கள் தங்கச்சி ஆட்டில் இருக்கேன் மாமி, நான் நினச்ச நேரத்தில் எழுந்துட்டு சாமி ரூமில் போய் அந்த பூஜையெல்லாம் என்னால் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன்ஸுக்கு எல்லாருமே உட்பட்டு தான் இருப்பாப்பா. ஜென்ரலாக நம்ம ஆட்டில் இருக்கிறது வேற, முடியும்னா பண்ணுவோம், இல்லாட்டி இல்லை. இப்போ இன்னொரு இடத்துல இருக்கோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். உடம்பு உபாதைகளும் இடம் கொடுக்கணும், எல்லாமே இருக்குது. எதுக்கு நான் சொல்கிறேன்னாக்கா, தெய்வத்தை நம்ம நினைக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிற வரைமுறைகளே கிடையாது. எந்த இடத்துல நீ நினைச்சாலும் அந்த இடத்துக்கு அவர் வருவார். நீ எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த உலகத்தில் இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இப்படி தான் இருக்கணும். மாமி அவர் கண்ணை மூடிக்கிட்டே தான் அந்த அசோகா அண்ட் அசோகா அவர் வேண்டிக்கணும்னு சொன்னார் மாமி. அது நானும் சிரத்திக்கலை, அவர் அந்த மாதிரி சொன்ன மாதிரி எனக்கும் தெரியல. பட்ட ஒருத்தர் சொன்னா என்கிட்ட இந்த மாதிரி அது அது அப்படி தான் பண்ணணுமா மாமி, அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாதுப்பா. தெய்வத்தை மனசார நான் கண்ணை மூன்று என்னைக்கு மாட்டேன். எனக்கு ஏதாவது சொல்லிக்கிட்டே பட் நல்லா வைப்ரேஷனாக சொல்லுவேன். அது ஏதாவது பட்டர்ஃப்ளை வருதா, இல்லை வேறு யாராவது ஒரு ஜென்ஸ் யாராவது புதுசாக நம்ம மாத்துக்கு வந்து இடம் தேடி எதுக்கோ நம்ம மாத்துக்கு வந்தாருனாக்கா சரி அவர் தான் சுத்தரான் அந்த மாதிரி நினச்சிக்கிட்டே தான் நான் பூஜை பண்ணுவேனே தவிர, இந்த இதில் விளக்கில் ஏதாவது ஒளிவட்டம் தெரியறதா, இல்லை விளக்கு பெருசாக எரியறதா, ஸோ இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே தான் நான் பண்ணுவேனே தவிர, கண்ணையே ஃபுல்லாக அப்படியே மூடிக்கிண்டு தியானம்ங்கிறது வேற, வேண்டிக்கிறதுங்கிறது வேற இல்லையா? நம்ம வந்துட்டு ப்ரேயர் தான் பண்ணுறோம், தெய்வத்தை நம்ம ப்ரேயர் பண்ணுறோம், வேண்டிக்கிறோம் மனசார, அவ்வளோதானே தவிர நம்ம வந்து தியானம் பண்ணி அந்த மாதிரி நம்ம பண்ணலை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதுதான் சொல்கிறேன். அது அப்படியே தன்னை மறந்து தியானம் பண்ணுறது அப்படிங்கிறது வேற, பட் இது வந்துட்டு மனசார வேண்டிக்கிறது அப்படிங்கிறது வேற இல்லையா? 4 மணிக்கு எழுந்துக்கணும்னு அவர் சொன்னார். நான் என்ன சொன்னேன், முடிஞ்சவா எழுந்துருங்கோ, முடியாதவா கொஞ்சம் லேட்டாக எழுந்துக்கோங்கோ. அதுக்கப்புறம் அவர் வந்துட்டு புடவை கட்டிட்டு தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். முடிஞ்சவா புடவை கட்டுங்கோ, இல்லாட்டி நைட்டியோ இல்லை சுடிதாரோ உங்களால் எதை முடியுமோ அதை போட்டுட்டு உட்காருங்கோ. நெய் விளக்கு ஏற்றணும்னு சொன்னார். ஆனால் நெய் விளக்கு தான் ஏற்றணும், புது அகல்ல விளக்கு பஞ்சு திரி போட்டு ஏற்றணும், அது கரெக்டு, நான் இல்லைன்னே சொல்லலை. 1008 ஜபிக்கணும், கண்டிப்பான முறையில் 1008 ஜபிக்கணும், அதுவும் நான் இல்லைன்னே நான் சொல்லலை. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் அவர் பண்ணுறதா பண்ணித்தான் ஆகணும். ஒரு சில விஷயங்கள் நம்மளை முடிஞ்சதை நம்ம வந்துட்டு பண்ணிக்கலாம், ஓரளவுக்கு நம்ம இது பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு குளிச்சுட்டு தான், தலைக்கு குளிச்சுட்டு தான் பண்ணணும். ஆனால் தலைக்கு குளிக்கிறவா முடிஞ்சால் தலைக்கு குளிங்கோ, இல்லாட்டி உடம்புக்கு மட்டும் குளிங்கோ. ஏன்னா ஒரு சில பேருக்கு வீசிங் இருக்குது மாமின்லாம் சொல்கிறேன். அந்த மாதிரி நேரத்தில் சாமிகிட்ட போய் உட்காந்துட்டு அப்படி இழுத்துக்கிட்டு உட்காந்துருந்தா நல்லா இருக்குமா? கண்டிப்பாக முடியாது. ஸோ நம்மளால் முடியாதுன்னு உங்களுக்கே நம்மளோட பாடி கண்டிஷன் நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ நம்மளால் இதுதான் முடியும் அப்படின்னா, என்னால் இது முடியும்ப்பா, என்னை இன்னும் கொஞ்ச நாள் நன்னா நீ கொண்டு வா, உனக்கு நான் ஜாம் ஜாம்னு பண்ணுறேன், முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி நீங்கள் வேண்டிக்கோங்க. ஸோ ஒரு சில இது வந்துட்டு அவர் சொன்னதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஒரு சில இது உங்களுக்கு எது முடியுமோ நீங்கள் அதை செய்யுங்க. அதைத்தான் நான் எப்போவுமே அப்படி தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னால் இவ்வளோ தாண்டிம்மா முடியும், நீ ஏற்றுக்கோ. அவள் ஏற்றுட்டு கூடவே தானே உட்காந்துட்டு இருக்கா, பக்கத்துலேயே தானே இருக்கா அவ. ஸோ அதனால தெய்வம் வந்துட்டு எப்போவுமே நம்மளை நிந்தனையே பண்ணாது. இன்னும் என்னன்னா, முடிஞ்ச வரைக்கும் இது பண்ணுறவா வெள்ளிக்கிழமை ஆரம்பிங்கோ, செவ்வாய்க்கிழமை ஆரம்பிங்கோ, அண்ட் சஷ்டியும் போது ஆரம்பிங்கோ, வளர்பிறையும் போது ஆரம்பிங்கோ, பௌர்ணமியும் போது ஆரம்பிங்கோ. இந்த 5 நாள் ரொம்ப நல்லது. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருக்க, என்னைக்கு மாமி இதை ஆரம்பிக்கிறதுன்னு கேட்டிருக்கா நிறைய பேர். அதாவது பௌர்ணமி போது ஆரம்பிங்கோ, வளர்பிறை அண்ட் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, இந்த 5 தினங்களில் நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னாக்கா ரொம்ப விசேஷம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. 4 மணிக்கு எழுந்துக்க சொல்கிறாரா, முடியுமா இல்லையான்னு பார்த்துக்கோங்க. தலை குளிக்க சொல்கிறாரா, முடியுமா இல்லையான்னு பார்த்துக்கோங்க. புடவை தான் கட்டிக்கணும்னு சொல்கிறாரா, முடியுமா இல்லையான்னு பார்த்துக்கோங்க. நம்ம உடம்பு கண்டிஷன் தான் நமக்கு ஃபஸ்ட்டு இல்லையா? நம்மளை நம்பி குழந்தைகளுக்கு இதுக்கு இந்த ஒய்ஃபோ ஹஸ்பண்டோ யாரோ ஒருத்தர் இருக்கா, குடும்பம் இருக்குது, நம்ம அதை எல்லாத்தையும் பார்க்கணும். சரியா? ஸோ அதனால நம்மளுடைய எந்த நமக்கு முடியுமோ அந்த அளவுக்கு என்னால் இது முடியும்ப்பா, நான் நன்னா வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இந்த பூஜையை ஆரம்பிங்கோ. இந்த 5 நாளில் நீங்கள் தொடங்குங்கோ. இப்போ ஓரளவுக்கு எல்லாருக்குமே ஏன்னா உட்கார முடியல அப்படின்னு சொல்கிறேன். உட்கார முடியிறவா சேரில் உட்காந்துக்கோங்க, இல்லாட்டி நின்றுட்டு நீங்கள் தாராளமாக ஜெபிக்கலாம், தப்பே கிடையாது. உட்கார்றவா தரையில் உட்காராதீங்க, நான் ஆல்ரெடி சொல்கிறேன். ஒரு துணியை ஒன்று போட்டுருந்தா துணியோ ஒரு கவரோ இல்லை பேப்பரோ விரித்து அதில் உட்காருங்க. வெறும் தரையில் உட்காந்து பண்ணினா புண்ணியம் கிடையாது. பக்கத்தில் டம்ளரில் வெள்ளமும் வச்சுக்கோங்க, அதுவும் நான் சொல்லியிருக்கேன். அது எல்லாமே அதையும் பண்ணிக்கோங்க, அதை பார்த்துக்கோங்க மெயினாக. ஸோ இந்த முடியுமோ அந்தந்த இடத்துல எப்படி முடியுமோ அதை ஏற்ற மாதிரி நீங்கள் பூஜை பண்ணினீங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாதுப்பா. கண்டிப்பாக தெய்வம் அக்செப்ட் பண்ணிக்கும். அது வந்துட்டு தெய்வம் வந்துட்டு மனசை மட்டும்தான் பார்க்கணும். நான் 1000 தடவை சொல்லிட்டேன். எப்போவுமே தெய்வம் வந்துட்டு உடல் அழகு, மனசு இவ அப்படி இப்படி ஒன்றுமே. நான் ஒரு கதையே சொல்லியிருந்தேனே, ஒரு விபச்சாரி வந்துட்டு உடம்பை விற்று சம்பாதிக்கிறவோ அவள்கிட்ட தான் தெய்வம் போச்சு. அவளோட இதுதான் தெய்வம். தெய்வம் வந்துட்டு அவள் செத்ததுக்கப்புறம் அவளை தான் நம்ம சொர்க்கத்தை கூட்டின்னு போச்சுன்னு நான் சொல்லலையா? ஸோ அந்த மாதிரி எல்லாரும் மனசார வேண்டிக்கோங்கோ, நன்னா இருங்கோ. கேளக்கியர் சித்தரை நமோ நமக. எல்லாரும் நன்னா வேண்டிக்கோங்கோ, நன்னா இருங்கோ, பயமே வேண்டாம்.